ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். என்ன guys, T twenty world cup வேறு முடிய போகுது. இன்னும் மூணே மேட்ச்சு தான், ரெண்டு செமிஃபைனலு ஒரே ஒரு ஃபைனலு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு செமிஃபைனல் ரொம்ப விறுவிறு விறுவிறுப்பாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திய நேரப்படி நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு ஆப்கானிஸ்தானும் சவுத் ஆப்பிரிக்காவும் தனது முதல் செமிஃபைனலை விளையாடுறாங்க. அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவும் இங்கிலாந்தும் செகண்ட் செமிஃபைனல் விளையாடுறாங்க. கண்டிப்பாக ரொம்ப போட்டி சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி டேரெக்டாக ஃபைனல் செமிஃபைனல் டூ விளையாடாமல் டேரெக்டாக ஃபைனல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்லேருந்து நைட் ஃபுல்லாக மழை பெய்யறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கிறதா தகவல் வெளியே இருக்குங்க. ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் மேட்சும் நிறைய மழை வந்து மழை வந்து நின்று போட்டி ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தும் இந்தியாவும் மோதுற மேட்ச் பார்த்தீங்கன்னா ஈவினிங்லேருந்து நைட்டு ஃபுல்லாக மழை பெய்யறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால் நமக்கு அட்வான்டேஜ் அங்கே இந்தியா சாரி இந்தியாவுக்கு அட்வான்டேஜ் தான், இங்கிலாந்துக்கு டிஸ்அட்வான்டேஜ். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்தியா புள்ளிப்பெட்டியில் முதல் இடத்துல இருக்காங்க. இந்த சூப்பர் எயிட் சுற்றில் பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் முதல் இடத்துல முடிச்சிருக்காங்க. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா அவங்க குரூப் அவங்க குரூப்பில் செகண்ட் இடத்துல முடிச்சு முடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தா கூட மழை வந்து ஒரு வேளை மேட்சே நடக்கலைன்னா இந்திய அணி த்ரூ ஆகிடுவாங்க ஃபைனலுக்கு, இங்கிலாந்து அணி வெளியே போயிடுவாங்க. இதுதான் ஐசிசி ரூல்ஸ். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மழை வரத்துக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இதனால் இந்திய அணி ஃபைனல் போகிறதுக்கு யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொல்லலாங்க. விளையாடினாலும் இந்தியா ரிவெஞ்ச் வாங்கும். ஏன்னா லாஸ்ட் இயர் செமிஃபைனலில் நம்மள ஓப்பனிங் நின்று அச்சு முடிச்சுட்டு ரொம்ப கேவலமாக இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக நம்ம தோற்றோம். அதுக்கு பை வாங்குற விதமாக தான் இந்திய அணி இப்போது விளையாடவும் நம்ம நினச்சோம். பட் மழை வரத்துக்கான சான்சஸ் வேறு நிறைய இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறதுனால மழை வந்தாலும் நம்ம ஃபைனலுக்கு போய்டுவோம். அது ஒரு வகையில் மனசுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் ஆனால் மேட்ச் நடக்கணுங்க. நடந்து இங்கிலாந்தை ரிவெஞ்ச் வாங்கி அவனை எப்படி ஆஸ்திரேலியாவை ரிவெஞ்ச் வாங்கணுமோ அது போல் இங்கிலாந்தை கண்டிப்பாக இந்திய அணி ரிவெஞ்ச் வாங்கணும். இந்த வேர்ல்டு கப்லேருந்து அவங்களே துரத்தணும் தான் நம்ம எல்லாரோட வேண்டுதலாக இருக்கும். பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு நடக்குதுன்னு சொல்லிட்டு. மழை வரமா வராதான், ஆனால் வானிலை மையம் மழை வரும்னு சொல்லியிருக்காங்க. கடவுள் விட்ட வழி வந்தால் ஓகே, வரலனாலும் ஓகே. பட் என்னை பொறுத்த வரைக்கும் மேட்ச் நடக்கணும் தான் நான் எதிர்பார்க்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி, ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா யார், நான் யார், ஹிட்மேன்னா யாருன்னு சொல்லிட்டு லாஸ்ட் மேட்ச் காமிச்சார். பட் கிங் கோலி யார் கிங் கோலின்னு அவர் ஒன்றும் காட்டல. அதனால் அவர் மேட்ச் நடந்தால் இங்கிலாந்து கூட ஒரு கம்பேக் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் எதுவும் சொல்கிற அளவுக்கு விளையாடல.
அதனால் பார்த்தீங்கன்னா கோலி கண்டிப்பாக கம்பேக் எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இந்த மேட்ச் கம்பேக் கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு. எத்தனை பேர்லாம் இந்திய அணி சப்போஸ் மேட்ச் நடந்தால் செமிஃபைனல் இங்கிலாந்து அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.